Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இரக்கமும் நீதியும். இன்றைய தியான வசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராயிருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த வாலிபன் ஒருவன் தன்னுடைய மோட்டார் வண்டியை வேகமாக ஓட்டிச் சென்றதால் ஊரிலுள்ள குறிப்பிட்ட ஒரு மனிதனுடைய வாகனத்தோடு மோதியதால் அந்த மனிதனுடைய வாகனத்தின் பின்பக்கத்தில் சிறிய சேதம் ஏற்பட்டு விட்டது. அவன் அந்த வாலிபன் மேல் கோபம் கொண்டு பிரச்சனைகளை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும், இளவயதிலே நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சட்டப்படி அவனுக்குரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் சேதத்திற்குரிய அபராதம் முழுமையாக செலுத்தப்பட வேண்டும் என்பதிலும் மிக உறுதியாக இருந்தான். அந்நாட்களிலே அந்த மனிதனுடைய மகனானவன் தன் நண்பர்களோடு கடற்கரையோரமாக சென்று மதுபானம் அருந்திய பின்பு ஊரிலுள்ள சில வாலிபர்களோடு சண்டை செய்து அவர்களை அடித்து காயப்படுத்தி விட்டான். செய்தியானது தகப்பனானவருக்கு அறிவிக்கப்பட்ட போது அவனும் அவனுடைய மனைவியும் காயப்பட்ட வாலிபனுடைய வீட்டிற்கு விரைந்து சென்று தங்களுடைய மகனானவன் குடித்து வெறிப்பவன் அல்ல, அவனுடைய நண்பர்களே இப்படியான நிலைக்கு அவனை தள்ளிவிட்டார்கள். இது வாலிப வயது, இது இளம் இரத்தம், இவைகளை நாம் பாராமுகமாக விட்டுவிட வேண்டும் என்று காயப்பட்ட வாலிபனின் பெற்றோரோடு தயவாக பேசினார்கள். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த சம்பவங்களுக்கு நீதிபதியாக நடுநிலை வகிக்கும்படி நியமிக்கப்பட்டால் மேற்குறிப்பிட்ட சம்பவங்களை குறித்து உங்கள் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? பரலோகத்தில் இருக்கும் நம்முடைய தேவனிடத்திலே மிகுந்த இரக்கங்கள் உண்டு. ஆனால் அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் நீதி உள்ள தேவன். நான் குற்றம் செய்யும் போது இரக்கமுள்ள நீதியும், மற்றவன் குற்றம் செய்யும் போது மன கடினமும் உள்ள நீதி வேண்டும் என்பது கேட்பது அநியாயம். எனவே முதலாவதாக, மற்றவர்கள் உங்களுக்கு எதிராக குற்றம் செய்யும் போது கடினமான சூழ்நிலைகள் மத்தியிலும் நீங்கள் இரக்கத்தை காண்பிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்களும் இரக்கத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அப்படி செய்வதால் பரமபிதா உங்கள் வழியாக மகிமைப்படுவார். தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆண்டு கொள்ளும். ஜெபம் செய்வோம். பட்சபாதம் இல்லாத நீதியின் தேவனே, இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நான் என் இருதயத்தை உம்முடைய வார்த்தைகளுக்கு எதிராக கடினப்படுத்தாத படிக்கு மனதுருகும் இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.